உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு ஆதரவு பசங்கள் எல்லாம் தெரியும் எங்களுக்கு அப்போ நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் வந்து உங்களோட நாட்டில் மூலத்துடைய பிரச்சனை இந்தியர்கள் பிரச்சனை இது சம்பந்தமாக ஆக்கோசமாக பேசி போட்டு போனதெல்லாம் இருக்குது உண்மைதான் இன்னை தான் நேற்று நினைக்கிறது

அதனாலே இது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பது எந்த விதமான மாநிலக்கட்டிற்கு இடம் ஆரம்பத்திலும் சொல்லுங்கள் என்றால் அதே நிலைப்பாட்டு அப்ப அந்த நிலைப்பாடுகள் தொடர்பாக பெருகின் ஆதரவுக்கு நாங்க இது சம்பந்தமாக இப்போ கையாளுகின்ற ஒரு அணுகுமுறை உண்டு அப்ப அந்த அணுகுமுறை தவிர இதுல இதெல்லாம் நாம் நம்முடைய அதிகாரிகளை பலப்படுத்தி அந்த அதிகாரிகள் ஊடாக இதுகளுக்கு எதிராக மக்களுக்கு தேர்வாட

பல தடவைகள் பேசிக் தான் இருக்கிறோம் துண்ணரம்பாடி இப்போ நாங்கள் பேராசிரியர்கள் அதே நேரத்தில் இந்த துறை சார்ந்த நிபுணர்கள் அடங்கியிருக்கும் கொண்ட யோசிக்கிறோம் அங்கே தான் நீங்கள் இந்தாத்தையும் அது மாத்திரமல்ல கிருஷியினுடைய கடற்கரை அமைச்சலையும் கூட நேற்று இரவு ஏழு மணிக்கு டிஸ்கஷன் இரண்டு படி தான் முடிஞ்சு அப்படின்னு பதிவேற்றதிலிருந்து இரவு பகலாக நாங்கள் ஒவ்வொரு துறை சார்ந்தோம் என்ன ஒவ்வொரு துறை சார்ந்த பிரச்சனைகளை மிகவும் ஆழமாக பேசிக்கொடுறதுக்கும் அவர்களில் இருக்கின்ற குறைபாடுகளை நல்ல முறையில் தெரிந்து கொடுத்துறதுக்கும் அப்போ அந்த குறைபாடுகளை கலைந்துவிடுவதற்கான நடவடிக்கைகள் என்ன என்பதை நாங்கள் ஆராய்ந்திருக்கோம் அப்போ அந்த குறைபாடுகளை நிவர்த்திக்கின்ற பொழுது மக்கள் அதுக்கு தேவையான நிதி அப்போ நிதி மூலங்களை நாங்கள் இது சம்பந்தமாக நீண்ட உரையாடு அதனால தான் கடந்த வாரம் கூட அந்த ஆளு மக்களை சொன்னேன் இப்போதைக்கு என்னை எந்த ஒரு வரவேற்புக்கும் மாலை கூடுறதுக்கும் முன்னாடி போயிருக்கிறதுக்கும் கூடாதுங்க அப்படின்னு நான் சொன்னேன் என்னட்டா எனக்கு குறைஞ்சது ஒரு மூன்று மாதம் போல தேவரு கிழங்குகளுக்கு உள்ளாய் நாடு முழுவதும் போயிட்டு முதல்ல நாங்கள் இதுக்கான ஒரு பிளான் தயாரித்து சரியா ஒவ்வொரு என்ன துறைகள் சம்பந்தமாக அப்போ அந்த துறைகள் சார்ந்த நிபுணர்களுடைய நாங்கள் எங்களுடைய பரிமாறிக்கொள்ளணும் பரிமாறிக்கொண்டு நல்ல ஒரு வேலை திட்டத்தை செய்து அந்த அதிகாரிகளில் ஒப்படைக்கணும் இது இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எங்களுக்கு இந்தியாவோட பலபரனை காட்டும் அப்படிங்கிறது அந்த அந்த பிளானும் எடுத்துகிறது அப்போ அந்த வேலைகளுக்கு பெரிய வேலை முடிஞ்ச பகாசரி எதுவும் நாங்கள் அப்படி நாங்கள் ஒவ்வொரு முறையை செய்யும்போது அது மாவட்ட ரீதியாக போகிறதுக்கான வேலை அப்போ அது மாவட்ட ரீதியாக காந்தி எல்லா இடத்தையும் சரி அப்போ எல்லா இடமும் சென்று உண்மையிலேயே அந்த பிரச்சனைகளை நல்ல முறைகளை கண்ணுக்கு நேரடியாக பார்த்து பேசி இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சந்தமான தீ வெற்றி கொள்வதற்கும் மருத்துவத்தில் இந்த பிரச்சனைகள் அந்த மேலே ஒப்படைக்கும் நாங்கள் வந்து இதை வந்து எல்லாத்துக்கும் அமைச்சர் தமிழ் எங்களை கையில போட்டு போகிறதுதான் இல்லை ஏழாவது இந்த வரைக்கும் அமைச்சரால் மாற்றுவது அது முடியாது சாதிக்க முடியாது மீனவர்களால் சாதி மீனவர்களிடையே இருக்கின்ற பிரச்சனை தான் நமக்கு இங்கே இருக்கின்ற பிரச்சனை தான் நீங்கள் சொல்கின்ற பிரச்சனை நமக்குள்ளே இருக்கின்ற என்னமோ எனக்கு சொல்றதும் கவலையாக தான் இருக்குது சிதைந்து போயிருக்கின்ற நிலைமையில் ஒரு கொடியிருக்க ஒரு தாய் மக்களாக இருக்க வேண்டிய நம்ப சிதைஞ்சி காரணமாக நம்மளோட எதிரிகளுக்கு நம்ம பலவீனமாக தெரியும் சங்க ரீதியாக இருக்கிற காந்தி ரீதியாக இருக்கிறோம் மாவட்ட ரீதியாக இருக்கிறோம் எந்த இடத்துல நாங்கள் புரிஞ்சிருந்தேன் எல்லா வகையிலும் நாங்கள் அப்படியா நிலைமையிலிருந்து சங்கம் மக்கள் మరి <Siblickly> நாலு வரைக்கும் வடக்கில் கிழக்கு வெற்றி எந்த ஒரு கட்சிக்கும் கிடைச்சது வரலாறு இல்லையே என்ன ஏசியா கிடைச்சது வரலாறு அப்போ இது மாற்றம் என்ன மாற்றம் பண்ணால் பதினாறு வரைக்கும் அப்படிப்பா சிங்கள தெரியாது அந்த ஆளுங்க அவங்க சரி பண்ணி ஆனால் இப்போ இன்னைக்கு சிங்கம் இன்னைக்கு நடந்துக்கிறாங்க மக்கள் சிங்கள தெரியுது ஒரு மக்களுடைய பிரச்சனை அவனுக்கு விளங்குகிறதுக்கு பக்கம் தெரிஞ்சுக்கலாம் பார்க்கும் பொழுது யாருக்காடு மக்கள் நான் பார்க்கறதுதான் கட குடும்பத்தில் ஒரு நிலையாக அது மேலும் மேலும் வலுப்பெறும் அவர் வலுப்பெற செய்யவும் வேண்டும் அதான் தேவை பிரச்சனைகளுக்கு எல்லாமே இவ்வளோ காரணமே இல்லை நம்ம

அதிலேயே நாங்கள் இந்த நாட்டை பொறுத்தவரை முறைங்கிறது நாங்கள் இனமாக நம்பிக்கின்ற ஆகும் அப்போ அந்த வகையில் எடுத்துக்கொண்டதால உங்களையே வடக்கில் ஈனவர்களுடைய கடற்கரை பிரச்சனைகளை நாங்கள் அணுகு அப்போ அந்த அணுகுகின்ற போது மேலே வந்து ராஜதந்திர ரீதியான நடவடிக்கை எடுக்குதியும் உள்ள ரீதியான பிரச்சனைகள் இருக்குது இது எல்லாத்தையும் நாங்கள் வந்த இது வந்தால் போனதுக்கு போராட்டத்துக்கு நான் கையாளவும் முடியாது எல்லாத்தையும் நல்ல முறையில் நிதானமாக கையாள வேண்டியது அதனால வேண்டி கொண்டு என்னென்னு கேட்டது நமது கடல் கடற்கரை நமது முன்னுரிமை அளிக்கின்ற அரசாங்கம் கிடையாது அது எந்த சந்தேகமும் எங்களுக்கு நீங்கள் தான் வேறு யாருங்களும் உலகமே இருக்கலாம் அப்பயும் நீங்க இருப்பீங்களா உலகத்தை நாளைக்கு அது அந்த வென்றெடுக்கிற பொற்காலம் ஒன்று உதயமாக இருக்கின்ற அதே நேரத்துல கடந்த காலத்துல இருக்கின்ற அந்த இரண்டை மாறி அந்த இரண்டை விபத்தில் பொருளாதாரத்தின் படையிலும் பொ நெருக்கடியில் இருந்து நாங்கள் சமன்சை குடும்பரைக்கும் வரைக்கும் குழம்பரைக்கும் அதை ஓரளவு நாங்கள் சமனான நிலைக்கு கொண்டு வர வரைக்கும் நாங்கள் ரொம்ப நிதானமாக எல்லா கோயிலையும் சிக்கியிருக்கோம் பாட்டு கடன் பொறியிலும் சிக்கியிருக்கோம் நாட்டில் எல்லா வரிகளையும் சீரழிக்கவும் பட்டுருக்கும் மருப்ப ஐயன் இந்த

அஞ்சு வருஷத்துல முடியும் போகிற பயக்காய் அதுக்கு அதுக்கு நாட்டு மக்களை அங்கீகரிப்பாங்க அங்கீகரிக்க நிலைக்கு நாங்கள் அதுக்கு உதாரணத்து நான் கேபினட் அமைச்சர் புதிய வாகனம் இதில் யாருமே இதில் சொல்ற இருபத்தி ஒரு கேபினெட் அமைச்சர் யாருமே கொடுக்காத வெளிநாட்டங்கள் பெரிய வாகனங்கள் எடுக்கிற வாகனங்கள்ல நேரத்தில் போட்டு பெரிய வாகனங்கள்ல போகக்கூடாது தெரியும் அந்த நிலையில நமது நாடி அப்ப அந்த நிலையில் நம்ம நாட்டை வச்சு புதுசாக வரலாறு

இங்க கடூள்கள் இருக்காங்க அங்க தான் பார்க்கோவிட்டு இனி இல்லை வேறு மணல் கோமிட்டா மண் கோமிட்டா அந்த வேறு என்ன கடல் அட்டை போகிட்டா இது எல்லாம் யாருக்கு சான்ஸாக கிடைக்காது கொடுக்க முடியும் சரியா மறுபரிசீலனை அது எல்லாம் பரிசியில் செய்யவும் பண்ணு சரியா கதைகள் இல்லை செய்து வேறையெல்லாம் கொடுப்பாங்க சரி இல்லை

எல்லாம் சமீதியாக வளர்ச்சி எல்லோரும் எல்லாரும் அந்த அட்டை பண்ணிக்கிறதுக்காக வழிமுறை இல்லை அது கொஞ்சம் பேருக்கான பெரிய பேர் பேருக்கு பெரிய பேர் தான் அதெல்லாம் நாங்கள் கொண்டு வரோம் அதனால் இப்போ இப்போ நீங்கள் போயிட்டு இந்த வட்டி பூஜைகள் கொண்டு வந்து கட்டை வளர்க்கணுங்கிறது இல்லை அதெல்லாத்தையும் கூட வேறு விதமான வேல் அது அதுகளுக்கான பெரிய முதலீடு செய்ய தயாராக இருக்கிறாங்க அது மாதிரி விட் போகிறாங்க வெளிநாட்டுங்கிற இந்த மாதிரி யாழ்வாணத்தை சேர்ந்த யாத்திரம் இன்றைக்கு முன்னூறுறாங்க ஐநூறு ரூபா கூட அது முதலீடு செய்து தயார் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க அந்த அந்த அதுக்கணவு அது நம்ம இடத்துல தொழில் அல்லது இணைய நல බේරෙක් අදකාාන දමි දරඟ පට්ට පරිනාල මු ා දාා සසතා විදාායිතතාට ගන්න කේක පන දමිෂ ඉල්ලඉන් තරියා දේරල දාන ගට ප්‍රශ්ට උගුණ වාගද ට ආරාලමහ දල්ලමුරල அதே இடத்துல முன்பு போல் என்ன பால் வாங்குற ஒரு இடத்துல தண்ணி வாங்கற ஒரு இடத்துல லைட் வாங்கறதுக்கு ஒரு இடத்துல மண்டாடி கொண்டு போய் வருஷம் இல்லை எல்லாத்தையும் ஒரே இடத்துல இருந்து ஒரே ஆஃபீஸில் இருந்து அந்த வெளியீட்டு ஆளுநர் இருக்கு சகல வேலைகளை செய்து கொடுத்துருக்காங்க வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து அப்போ அந்த வேலை ஒரு அறிவர்களில் வெளிநாட்டு அமைச்சான ஒரு வியாழ்ப்பாணத்துக்கு போன்ற விடுதலை அலுவலக கூட நாங்கள் இதற்கு எடுத்து இருக்கிறோம் இந்த தேவையாசா அதுதலை கூட அவர்களுக்கு செய்வதற்கான ஒரு பதில்கள் தெரிந்து கொண்டு வருகிறோம் இல்லை நிர்வாகத்தில் அடிச்சி கொடுத்து கொண்டிருக்குது என்ன பார்த்து அவங்க எல்லாத்தையும் கூட இருந்த ஒரு காலங்களில் வேலைகள் அப்போ அபாரான வேலைகள் செய்யக்கூடிய போது அனுட சூழலை ஒரே ஒரு பார்த்துக்கா சிங்கள கம்பலத்தை தள்ளி தொப்பி காய்ச்சலை செய்ய வேண்டும் பாதைகளை கிராமத்தில் இருக்கின்ற கைப்பூலினா அல்லது இருக்கின்ற விவசாயமா வீட்டிற்குடியா சீர்குட்டியா இதுகள் நாங்க முன்னேற்ற நாளை முன்னேற்றத்தை பற்றி நெனைச்சி பார்க்கலாம் இந்த இடத்துல து அந்த திசையை நோக்கியது வேலை என்றால் அதனால வந்து மார்ச் மாதம் உங்கள் பகுதியில் வரவு செலவு வரது அப்போ அந்த வரவு செல்ல மீனவர்களுக்கு மேலதிகமான சலுகைகளை வழங்குவதற்கு அது கீழ் மட்டத்தில் வாழ முடியாது இருக்கின்ற வரவுக்கு மக்களுக்கு மேலதிகமான சலுகைகளை வழங்குவதற்கும் அவர்கள் அந்த நிலையிலிருந்து மேலைவதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் அதே நேரத்தில் நாங்கள் அவங்களுக்கு இந்த வேலைகளுக்கு நாங்கள் வடக்கு கூடுதலான அப்போ அந்த கவலை சொல்ல முழுமாக கூடுதலான கவலை சேர்க்கிற கட்டணி பிரதேசம் அரசு அதிகாரிகள் கூட கிராமிகள் ஒன்றில் அங்கே இருக்கிற ஜிஎம் மாற்ற வந்து அந்த காலத்தில் வாராங்க வெளிநாடு மாவட்டங்கள்லேருந்து

அப்போ அந்த வளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி என்ன அதே நிறுவனம் இது எல்லாத்தையும் விட பெரிய வளம் உண்டு மனித வளம் ஏன்னால் அப்போ அந்த மனித சரியான முறையில் முகாமித்துவம் செய்வதற்கான வேலை திட்டங்களை பேராப்படுகிறார் அதுக்காமல் நல்ல முறையில் இன்றைக்கி ஆராய்ச்சி கொடுக்குறாரு அதனாலேயே சொல் பெரிய பிளான் ஒன்று வரும் அந்த பிளான் உள்ளுக்கு எல்லாருமே இறங்கும் எல்லா உங்களோட உதவி தேவை மீண்டும் மீண்டும் தேவை சரியா நாங்கள் நாங்கள் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் தங்கள் நீங்க கஷ்டத்தில் இருந்தாங்க நம்ம ரெண்டு பேர் ஏன்னா நம்மளோட கையை ஒண்டிதான் நம்ம கரண்டம் பாயின தவிர வேற யார் நமக்கு வந்து ஏன்னா வேறு எகாரம் வந்து கொடுக்க போனதுதான் ஏன்னா வெளிநாடுகள் அல்லது இந்தியாவா சீனா அல்லது யாருமே நம்ம கையை ஒண்டி கரண்டம் பாயின்ற வந்து மற்ற நாடுகள் சும்மாவே உதவி செய்வாங்க ஏன்னா பல காலத்தில் கடந்த காலத்துல இருந்தால் சக்தி ஆச்சு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க கூட அதெல்லாம் உதவி எல்லாருமே செய்யறதுக்கு எல்லா நாடுகளிலும் இன்றைக்கு நம்மளோட உறவை பலப்படுத்துகின்ற இலவசமாக பல்வேறு உதவிகளை செய்யும் இலவசமாக ஏன்னா அதி நவீன வீதிகளை போடுவதற்கு இலவசமாக இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு கூட அறிவியல் அப்படியேப்பட்ட உதவியெல்லாம் இருக்கும் அப்போ அந்த உதவிகளுக்கு தேவைப்படுது இருக்கு நம்முடைய அரசாங்கம் நம்பகமான நம்பிக்கையான மக்கள் நலன் சார்ந்த என்ன அரசாங்கமாக இருக்குமாக இருந்தால் நமது நிறப்பரப்பிலோ நீர் பரப்பியோ கடல் பரப்பியோ வால்பரப்பையோ பயன்படுத்தி எந்த ஒரு நாட்டுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருக்குமாக இருந்தால் நம்ம யாருக்கும் பயன்படுத்தி சரியாக அதில் இடையில பிரச்சனை பார்த்தோம் அது எல்லாத்தையும் அங்கேயும் நம்ம கையாளுக்கும் நம்ம அந்த வகையில தோழர்களே நாங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் சொல்லிக் கொள்ள படம் எடுத்துக்கிறோம் அதுக்கு நல்ல நீங்கள் எல்லாமே கேட்டுக்கொண்டு குற்றச்சங்களை குற்ற சங்களுடைய ஒற்றுமை வலுப்படுத்துவதற்கான செய்வோம் அதற்கு என்னால் என்ற தயார் எங்களை அவைத்தால செய்ய வேண்டியது நம்ம தயார் அதுக்கு அவங்களோட உங்களுக்கு காரங்கள் கூட்டுறவாளையும் எதிர்காலத்தில் கூட்டுறவை கட்டி வளர்ப்பதற்கு அடித்தளத்தை பலமாக விடுவதற்கு கூட்டுறவு அமைச்சரையும் இந்த ஆண்டு ஆண்டுக்குள்ளேயே மாவட்ட கூட்டு சபைக்கு அழைத்து வர வேண்டும் என்ற கோரிக்கையையும் மேலதிகமாக நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே மீன்பிடி அமைச்சரிடம் விடுகின்றோம் இதைத் தொடர்ந்து வேறு யாராவது கருத்துக்கூட இல்லை என்று சொன்னால் நாங்கள் கடைசி ஒரே வாழ்த்து

சேகரன் அவர்களுக்கு கூறி இந்த கலந்து கொண்டு அவ்வளவு தரத்தை